அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னு நம்ம வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கான வழிபாடாக பார்க்கப்படுவது, அதற்காகவே இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் அமாவாசைன்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் வந்து விரத வழிபாடுகளை வந்து மேற்கொள்கிறாங்க இந்த அமாவாசை நாளில். அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடுகள் வந்து அமாவாசை தினங்களில் கடைபிடிக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அம்மன், முருகப்பெருமான் போன்றவர்களுடைய வழிபாட்டையும் விரதங்களையும் மேற்கொள்வாங்க. அதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா தாந்திரிக பரிகாரங்கள், பூஜைகள் செய்வதற்குரிய ஒரு நாளாகவும் இந்த அமாவாசை கருதுகிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகளில் வந்து நமக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா அமாவாசை திதி அப்படின்றது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். அந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்குமே விரதங்கள் ஆகட்டும், பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள், பித்ரு தர்ப்பணம், சிரார்த்தம், திதி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு உடனுக்குடன் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினங்களில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தெளிவுபடுங்க. அதாவது கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட சில கால இடைவெளியில வந்து தங்களுடைய நிலைகளில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தற்போது வந்து அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகைகளில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு அனுகூலமாக இருக்குமா இல்லை அனுகூலமற்று இருக்குமா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமையப்பட்டிருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு வந்து சாதகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக நடந்தாலும் கூட தங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க.
இந்த காலம் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வர போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வந்து சின்ன சின்னதான மனஸ்தாபங்கள், கோபங்கள் வெளிப்படலாம். இருப்பினும் அது பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. இது ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையையும் மற்றொரு புறம் ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசை நிறைவேறுவதால் குதூகலமாகவே இருப்பாங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி வீடு மூலமாக லாபம் ஏற்படுங்க. சிலருக்கு வீண் விரயங்களும் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். மதிப்பு கௌரவம் உயர ஆரம்பிக்கும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்பட செய்யுங்க. அதே மாதிரி பல வழிகளில் இருந்தும் பணம் கூடுதலாகவே வரும். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்கணும் அப்படின்னா அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. உறவுகள் வருகையால சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருக்கிறதும் நல்லது. தங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சுக சௌகரியங்கள் அதிகரிக்க செய்யும். சுப செய்திகளால மனம் மகிழும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் மூலமாக இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால தனலாபம் அதிகரிக்கலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவுங்க. மனைவியின் பேச்சை கேட்க நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றத்தை காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சமாதானமாக பேசுவது நல்லது.
அதே போல் போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சிரமமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சியும் உருவாகும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை உயரும். உடல் சோர்வு மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. செலவு கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யறது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி ஆலோசனை கேட்கிறத வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் வந்து உண்டாக பெறும். வாகனங்களை இயக்கும் போது உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கு காரிய அனுகூலம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். அதே மாதிரி படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதுல இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தை காண்பாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தைரியம் அதிகரிக்கலாம். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டும் இல்லாம மனதுல புது திட்டங்கள் உருவாகலாம். புதிய தொடர்புகளால நன்மைகளும் உண்டாக பெறுவீங்க. வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியவை அகலும். வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகும் செலவுகள் வந்து குறையலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். புது தொழில முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்குங்க.
மாணவர்களுக்கு வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகள்ல ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறலாம். மேல் அதிகாரிகளால உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாக பெறலாம். எதிலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவுங்க. காரியங்கள்ல சாமதம் தாமதம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலைகளையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம்.